வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 50 சென்ட்டு, அதாவது அரை ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதைத்தான் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து பொங்கலூர், பொங்கலூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது காட்டூர் புதூர் கிராமத்தில் நம்ம பார்க்கக்கூடிய 50 சென்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக 18 கிலோமீட்டருங்க. பொங்கலூர் பஸ் ஸ்டாப்லேருந்து 9 கிலோமீட்டருங்க. அவினாசிபாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து 7 கிலோமீட்டருங்க. புத்தரசல் பஸ் ஸ்டாப்லேருந்து 6 கிலோமீட்டருங்க. திருப்பூர்லேருந்து 21 கிலோமீட்டரில் நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. அங்கே தண்ணி பிரச்சனையே கிடையாது. பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாருங்கள், இது காட்டூர் புதூரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில், நல்ல ஃபேமஸான கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் 50 சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸ்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், தார் ரோடு இதுதாங்க பூமி. இந்த பூமியோட ஸ்பெஷல் என்னென்னா, 3 பக்கம் ரோடு இருக்குதுங்க. ஒரு புறம் அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி பூமிங்க. தார் ரோடு கிழக்கு பார்த்த மாதிரிங்க, கிழக்கு பார்த்த மாதிரி பூமிங்க. தென்புறம் மண் ரோடுங்க, 20 அடி மண் ரோடுங்க. மேபுறம் அதே ரோடுங்க, 20 அடி மண் ரோடுங்க. 3 பக்கம் ரோடு இருக்குதுங்க. 2 பக்கம் 20 அடி ரோடு, தார் ரோடு ஒரு பக்கம். மொத்தம் 3 பக்கம் ரோடு இருக்க மாதிரி இந்த பூமிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அரை ஏக்கரா 50 சென்ட் கிழக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்கிரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, SAMI REALESTATE. இந்த 50 சென்ட்டை நீங்கள் வாங்கினீங்கன்னா ஃப்யூச்சரில் ரெண்டாக கூட பிரிச்சுக்கலாம். ஏன்னா 3 பக்கம் ரோடு இருக்குது, ஒரு ப்ளஸ்ஸுங்க. சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கக்கூடிய ஏரியா. போர் போட்டிங்கன்னா 250 அடி 300 அடியிலேயே நல்லா தண்ணி வந்துடுங்க. பக்கத்து சாலையிலலாம் போர் போட்டிருக்காங்க, 300 அடி வரைக்கும் போர் போட்டிருக்காங்க. இந்த பூமியோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தார் ரோடு பேஸ் 200 அடி வருங்க. 200 அடி இருக்கிறதுனால நாளைக்கு 25 25 கூட நீங்கள் பிரிச்சுக்கலாம். தார் ரோடு பேஸ் 200 அடி அகலம், நீளம் பார்த்தீங்கன்னா 110 அடிங்க. 200க்கு 110 அடிங்க. பக்கத்து தோட்டத்தில் பாருங்கள், வெண்டைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே போட்டிருக்காங்க. தார் ரோடு பேஸ் அகலம் 200 அடி, நீளம் 110 அடி, 200க்கு 110, 50 சென்ட்டுங்க மொத்தம். நல்லா 3 பக்கம் ரோடு இருக்கிற மாதிரி தார் ரோட்டு மேலே பஸ் ரூட்டில் அருமையான ஏரியாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பரான இடங்க. விவசாய கிரயத்தில் வருங்க. ஒரே கையெழுத்து, லீகல் தெளிவாக இருக்குது. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. SAMI REALESTATE bus route மேலேயும் அமைஞ்சிருக்குதுங்க, தார் ரூட்டு மேலேயும் அமைஞ்சிருக்குதுங்க. 3 பக்கம் ரோடு இருக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. 50 சென்டாக இருக்குதுங்க, அரை ஏக்கராவாக இருக்குது. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸில் விற்று கொடுக்கலாங்க. இதுதாங்க பூமி. தார் ரோட்டு மேலேயே இருக்குது பாருங்கள். நல்லா நீளமாக இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நல்லா அகலமாக நீளமாக இருக்குதுங்க. 200 அடிங்க. பக்கத்தில் பூரா வெள்ளாமை பண்ணிகிட்ருக்காங்க. காமிக்கிறேங்க. தட்டு போட்டிருக்கிறாங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். பக்கத்துலலாம் தோப்பு இருக்குதுங்க. பஸ் ரூட்டாக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். பாருங்கள், இது வெண்டைக்காய். பாருங்கள், இது அவரைக்காய். வெண்டைக்காய் பார்த்தாச்சு, அவரைக்காய் பார்த்தாச்சு. அடுத்தது கத்திரிக்காய் காமிக்கிறேன். அதையும் பாருங்கள். நம்ம தோட்டத்தை சுற்றி இதெல்லாம் போட்டிருக்காங்க. இடையில நம்ம பூமிங்க. பக்கத்தில் தோப்பு இருக்குதுங்க. 300 அடியிலே தண்ணி இருக்குதுங்க. வேற என்ன வேணுங்க? எல்லாமே ரெடி. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 90,000 மட்டுமேங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச விலைங்க. ஒரு சென்ட்டு தார் ரோடு மேலே 90,000த்துக்கு கிடைக்கிறது. அது மூணு பக்கம் ரோடு இருக்குதுங்க. தண்ணி வசதி இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். SAMI REALESTATE, பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்கோ. மேலும் மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.